பிரியாணி ருசியில் ப்ளைன் குஷ்கா அந்த ரெசிபி எனக்கு வேணும்ண்ணே. ஏன்னா ரோட் சைடில் இருக்கிற ஏழ்மையானவங்களுக்கு நான் சாப்பாடு செஞ்சு தரணும்னு ஆசைப்பட்றேன். அது நான் செய்யும்போது நல்ல ருசியாக இருக்க மாட்டேங்குது. நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு ஒரு ஃபாலோவர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தார். அவருக்காக தாங்க இந்த ஷார்ட்ஸ் போடுறேன். நீங்களுமே வீட்டில் இந்த டைப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஒரு கிலோ புல்லட் ரைஸ் நம்ம எடுத்துருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரைஸு, புழுங்கல் அரிசிங்க. அந்த அரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அஞ்சு துண்டு பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு பெரிய பிரிஞ்சி இலையும் போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகா, நானூறு கிராம் வெங்காயம் கட் பண்ண பின்னாடி எடை வச்சுதுங்க. இதை போட்டு நல்லா நிதானமான தீயில பொன்னிறமாக வதக்குங்க. அதுக்கப்புறம் நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. கம கமன்னு வாசனை வரும். பத்து கிராம் தனி மிளகாத்தூளுங்க, நாற்பத்தஞ்சு கிராம் கல் உப்புங்க. இந்த அளவு நீங்கள் போட்டிங்கன்னா உப்பு காரம் கூட செக் பண்ண வேணாம், அட்டகாசமாக பக்காவாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி போட்டிருக்கிறேங்க. தக்காளி நல்லா அப்படியே கஞ்சி மாதிரி கரைஞ்சி வந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் ஆட் பண்ணுறோம். நூற்றி ஐம்பது கிராம் தயிர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா திக்கான க்ரீம் கேர்டுங்க. இதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமனே நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. நீங்கள் பார்க்குற இந்த கப்பால் நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து புழுங்கல் அரிசி, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரைஸ்ன்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். நீங்கள் வந்து இது பச்சை அரிசியும் வருது, புல்லட்டில் துளசிலெல்லாம் பச்சை அரிசியும் வருது. அப்படி வா அந்த அரிசி வாங்கினா ஒன்றுக்கு ஒன்றரை வச்சுங்க தம்பி. இது வந்து ஒன்றுக்கு ரெண்டு வச்சுங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான ப்ளைன் குஷ்கா ரெடி ஆகிடுங்க. இதுக்கு நீங்கள் என்ன பேர் வைக்கிறீங்களோ வச்சுங்க. ஆனால் ருசி மட்டும் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு தானே செய்ய போகிறோன்ற ஒரு சாதாரணமாக எடுத்துக்காமல் அதை வந்து நல்லா செய்யணும்னு நினச்சி என்கிட்ட இந்த ரெசிபியை கேட்டால் அந்த தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. நல்லா தட்டை வலிச்சு சாப்பிட்ற அளவு சூப்பராக இருந்துச்சு.